இப்போ நம்ம மிஷன்ஸ்க்கு வரலான்னு. கர்த்தருடைய கிருபையினால் ஆண்டவர் பிளெஸ்ஸோவை ஆரம்பித்து நிறைய பேர், நூற்றுக்கணக்கான பேர் அந்த நாட்களில் ஃபஸ்ட்டு மீட்டிங்கில் எவ்வளோ பேர் வந்தாங்கன்னு அந்த இதில் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா?
Please please. Blesso seventy one two hundred and seventy, Blesso seventy two seven hundred and fifty. பட்டுன்னு ஜம்ப் பண்ணி.
அதுக்கு ஒரு பெரிய அட்வர்டைஸ்மெண்ட்டுகள் ஒன்றும் அப்படி அந்த நாட்களில்.
அட்வர்டைஸ்மெண்ட் என்ன, ஒரு ஒரு கார்டு பிரிண்ட் பண்ணுவோம், அனுப்புவோம்.
ஆ
கையால் நிறைய பேருக்கு லெட்டர் எழுதுவோம். அப்போ கொஞ்சம் இமெயிலும் கிடையாது, இந்த இது வாட்ஸ்அப் கிடையாது, ஒன்றுமே கிடையாது, எஸ்எம்எஸ் கிடையாது.
ஆ
அங்கே அங்கே போனோம். பெரிய மேகசின்ஸ் பப்ளிகேஷன் என்ன ஜீவானந்த அண்ணன் போட்டாங்க மகிழ்ச்சியில். அப்புறம் தினகரனுக்கு அப்போ மேகசின் கிடையாது.
ம்
அவங்களுக்கு வந்து இதில் பெங்களூரில் பாஸ்டர் கேஆர் பால்னு ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து லிவிங் ஸ்டார்னு ஒரு மேகசின் ரன் பண்ணிகிட்டு இருந்தார். அந்த மேகசின்லேருந்து இவர் தினகரனுக்கு எட்டு பக்கம் அவர் கடன் கொடுத்தாரு இவருடைய மீட்டிங்ஸை போடுறதுக்கு. அந்த எட்டு பக்கத்தில் ரெண்டு பக்கத்தை பிறகு தினகரன் எங்களுக்கு கடன் கொடுத்தாரு. ஸோ இப்படி தான் நாங்கள் ஒருத்தர் அவர் எங்களை என்கரேஜ் பண்ணார் பார்த்தீங்களா. தனக்கு கிடைச்ச எட்டு பக்கத்தில் ரெண்டு பக்கம் நான் யார், ஓ பொடி அங்கேருந்து உட்காந்து வந்து உட்காந்துருக்கேன், எனக்கு ரெண்டு பக்கம் கொடுக்குறாரு அவர்.
ம்
அவரே இற இரவல் வாங்கினதில் அவர் எனக்கு இரவல் கொடுக்குறாரு. அப்போ அதெல்லாம் வந்து ஒரு சாதாரண ஒரு ஆக்ட் கிடையாது.
ஸோ அந்த அந்த ரிவைவல் கிளைமேட் இருந்ததுனால
ஆமாம், அது ஒரு ஒரு புஷ். அது அது என்ன புஷ்ன்னு சொன்னால், இந்த ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன்னே, இந்த கட்டை மரான்னு சொல்லுவாங்கல்ல, இந்த கடலில் போய் மீன் பிடிக்க போகும்போது அதை உள்ளே தள்ளி விடுறது ரொம்ப கஷ்டம்.
கட்டுமரம்.
ஹெவியாக இருக்கும் அந்த உட்டு. வெயிட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அந்த அலை வந்த உடனே பட்டுன்னு தள்ளி விட்டுருவாங்க, அது உள்ளே இழுத்துட்டு போயிடும். பிறகு போய் ஜம்ப் பண்ணி ஏறுவாங்க. அதான் ரிவைவல்ங்கிறேன். அந்த ரிவைவல் வரும்போது இது பயங்கர அப்படி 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 ஸ்பிளாஷ் பண்ணி போயிடும்.
ஸோ இப்படிப்பட்ட ஒரு ரிவைவல் காலகட்டத்தில் நீங்கள் வந்து ஒரு மிஷின்குள்ளே வர்றீங்க, மிஷின் லீடர் ஆகுறீங்க. அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கண்ணே அப்படின்னு.
இதனுடைய ஆரிஜினலே கொஞ்சம் ஆரம்பிச்சிடுறேன்.
ஆ
ஆ ஏன்னு சொன்னால், சங்கீதம் ஐம்பத்தி ஒன்று தான் என்னை ரொம்ப பாதிச்சது. அதில் தாவீது என்ன சொல்கிறான்னா, உற்சாகமான ஆவி என்னை தாங்கும்படி செய்யும், அது ரிவைவல். அப்பொழுது பாதகருக்கு உமது வழிகளை உபதேசிப்பேன், அது evangelism. So revival begets evangelism. எழுப்புதல் நற்செய்தி பணியை பிறப்பிக்கும். Evangelism may or may not beget revival. Converse is not true, but revival begets evangelism. அது சந்தேகமே கிடையாது. எப்பொழுதும் பரிசுத்த ஆவி உங்கள் மேல் வரும் பொழுது பலனடைந்து சாட்சிகளாக இருக்கும். அது அந்த பேட்டர்ன் வந்து ஆரம்பத்திலிருந்து நம்ம கொண்டு வந்துட்டே இருக்கலாம். ஸோ காரைக்குடியில் நாங்கள் படிக்கும்போது திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி அஞ்சு நாள் மாலை ஜெபம். காட்டுக்குள்ள அஞ்சு நாளும் மாலை ஜெபம்.
ஆறாவது நாளும் ஏழாவது நாளும் போய் ட்ராக்ஸ் கொடுக்க போயிடுவோம், கிராமங்களுக்கு போயிடுவோம். அப்போ நான் தான் ஒரு மெகஃபோன் செய்தேன். இந்த மெகஃபோன்னா தெரியுங்களா உங்களுக்கு? இந்த தகரத்தில் தகரத்தில் செய்து ஒரு மவுத் பீஸ் வச்சுருவோம். அதை பெயிண்டெல்லாம் அடிக்கிறது, பல கலர்லாம் அடிச்சுட்டு அங்கே போயிட்டு அதை வச்சு கத்துறது. ஸோ இதெல்லாம் நான் கிராமத்தில் பண்ணோம். அஞ்சு நாள் ஜெபம், ரெண்டு நாள் சுவிசேஷ பணி. இந்த பேலன்ஸு ஸ்டூடெண்ட் டேஸில் சிக்ஸ்டி த்ரீலேயே ஆரம்பிச்சிட்டோம்.
அப்போ கிராமத்தில் உங்களுக்கு எதிர்ப்புகள் இருந்ததா?
அப்போமா நாங்கள் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் அஞ்சாறு பேர் நல்லா ஸ்மார்ட்டாக ட்ரெஸ் பண்ணிட்டு போனோம்னா எல்லாம் வந்து நல்லா கேட்பாங்க.
ஆ ஓகே.
நான் நல்லா மியூசிக் போடுவேன். எனக்கு தெரிஞ்ச மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட் வந்து ஜாலர். ஸோ நல்லா தொட்டுவேன் இப்படிலாம் சுற்றி. ஏன்னா அது இவங்க இந்த அம்மாட்ட இருந்து படிச்சுக்கிட்டது, நம்ம பொன்னம்மா சன்னியாசிலிருந்து படிச்சது, சிஸ்டர் சாரதானட்டியும் படிச்சுக்கிட்டு.
சார் பொன்னம்மா சன்னியாசி
சிலாரஞ்சி இப்படிலாம் சுத்த மாட்டாங்க, பொன்னம்மா சன்னியாசி அப்படிலாம் சுற்றி வருவாங்க.
ஜீவானந்தம் கூட அப்படி பண்ணுவார்ல.
ஜீவானந்தம் அப்படி பண்ணுவார். ஸோ அதனால் அங்கெல்லாம் போனோம். நாங்கள் வர்றோம் ரொம்ப கேட்பாங்க. அப்புறம் அப்படியே நாங்கள் ப பத்து பேர் போனோம்னா அப்படியே போவோம் வீடுகளில். யாராவது எப்படினாலும் கிராமத்தில் வந்து இந்த சாக போகிற கேஸுகளை வெளியே கட்டில் போட்டிருப்பாங்க. ஸோ அதுகளை போய் பார்த்துட்டு அப்படியே வந்து ஜெபம் பண்ணி எங்கள் உள்ளே வாங்க ஜெபம் பண்ணுங்க, அந்த மாதிரிலாம் பண்ணோம். இன்றைக்கு இருக்கிற ரூரல் இவாஞ்சலிசத்துக்கு அப்போசிஷன் அன்னைக்கு இல்லை,
ம்.
அது சந்தேகமே கிடையாது. ஆனால் நாங்கள் செய்து பழகினோம். போதிக்கப்பட்டு பழகிறதை விட செய்து பழகணும். We learn by doing. அதான் எங்களுடைய எங்களுடைய மெயின் இது. ஸோ அது இவாஞ்சலிசம் அப்படியே வந்துக்கிட்டே இருக்குது. இவாஞ்சலிசம் வந்துக்கிட்டே இருக்கும்போது அப்போ அவங்க பிளட்டிலே இருக்கு. Receive and release, receive release. I will bless you, you will be a blessing. நான் அந்த டிரான்ஸ்லேஷனில் ஒரு சின்ன சேஞ்ச் பண்ணுறேன். உன்னை ஆசீர்வதிப்பேன், நீ ஆசீர்வாதமாக இருப்பான்னு ஆபிரகாம்கிட்ட சொன்னதை நான் கொஞ்சம் ஒரு சின்ன சேஞ்ச் பண்ணுறேன். என்ன சேஞ்சுன்னா, மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கவே நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன். நான் அப்படி தான் புரிஞ்சுக்கிடுறேன். நான் உண்மையாகவே நான் அதான் என்னுடைய கமெண்ட் அதுதான். I bless you in order that you may be a blessing to others and the whole family of the earth may be blessed.
நீங்கள் நிறைய அந்த லெனார்ட் ரேவன் ஹில் மாதிரி அந்த ரைமியா நீங்களும் சொல்லுவீங்க. நிறையா நிறைய கோட்ஸும் உங்களுது இருக்குது.
அவரை மாதிரி சொல்லுவோம்.
அவரை மாதிரி சொல்லாட்டியும் நீங்கள் வந்து உங்களுடைய பாணியில் நிறையா சொல்கிறது உண்டு. அதில் ஒன்று நீங்கள் சொல்கிற வார்த்தை வந்து Acts one eight, Holy Spirit is not given just to speak in tongues, it is given to reach every tongue.
இன்னைக்கு அதான் சொல்றேன், பற்பல பாஷைகளை பேசுவதற்கு அல்ல, பற்பல பாஷைக்காரரை சந்திப்பதற்கே பரிசுத்தாவியின் வல்லமை கொடுக்கப்படும். இன்னைக்கு அந்த பாயிண்ட்ல சும்மா ஒரு ஜஸ்ட் ஒரு கொஞ்சம் you shall receive power and witness இருக்கு இல்லையா?
Yeah yeah yeah
இன்னைக்கு you shall receive power and praise and worship.
தானே? ப்ரைஸ் அண்ட் ஒர்ஷிப்புங்கிறதும் எனக்கு தெரிஞ்ச இங்கிலீஷ் படி ரெண்டும் ஒன்று தான். Praise is worship, worship is praise. அது யார் கண்டுபிடிச்சா? ஏதோ ஒரு அது ஒரு அமெரிக்கன் ஸ்லாங். அது அது சரியான இங்கிலீஷே கிடையாது. ப்ரைஸ்னா ஒர்ஷிப் தான், ஒர்ஷிப்னா ப்ரைஸ் தானே. ரெண்டும் பெருசாக இல்லை, என்ன வித்தியாசம்?
இப்போ அந்த நாட்களில் நீங்கள் அதாவது அந்த மாதிரி நீங்கள் சொன்ன பரிசுத்தம் ஆ ஓகே.
இதை இதை முடிச்சிடுறேன். அது எப்படி இருக்கணும்னா ப்ரைஸ் அண்ட் விட்னஸ் இருக்கணும், ஒர்ஷிப் அண்ட் விட்னஸ் இருக்கணும். அது இல்லை இல்லை. ஸோ இங்கேயே சுற்றி சுற்றி முடிச்சுட்டு எப்படி இருந்துச்சு? நல்லா இருந்துச்சு. ஆமாம், ஒன்று நல்லா தான் இருக்கும்.
அதையும் சொல்லுவீங்க நீங்க. Holy Spirit is not given for your enjoyment, it is given for your employment.
ஆமாம், நீங்கள் சொல்லுங்கள் பிரதர்.
இப்போ அந்த நாட்களில் வந்து இந்த ப்ரைஸ் அண்ட் ஒர்ஷிப்ன்ற வேர்டு இருக்காது. ஒன்லி இந்த சிங்கிங் டைம், பாடல் நேரம் அப்படின்னு இருக்கும். இப்போ வந்து மாறி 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 இந்த ப்ரைஸ் அண்ட் ஒர்ஷிப்பில் ஒரு நாலஞ்சு பாட்டை பாடுறாங்க உட்காந்து. அதுக்கப்புறம் ப்ரைஸ் அண்ட் ஒர்ஷிப்னு நிற்க வச்சு, உட்கார வச்சு, நடக்க வச்சு எல்லாம் அப்படிலாம் பண்ணுறாங்க.
ஆட வச்சு.
ஆட வச்சு முன்னுக்கு போ பின்னுக்கு வா இதெல்லாம் பண்ணுறாங்க. பண்ணிக்கிட்டு கடைசியில் மெசேஜ் வந்து ஜஸ்ட் ஃபார்ட்டி மினிட்ஸ் தான் மெசேஜ் அப்படி வருது.
ஃபார்ட்டி மினிட்ஸ் கொடுக்குறது பெரிய காரியம். ஏன்னா அதான் எல்லாம் போயிடுது, அதுக்கு முன்னாலே எல்லாம் போயிடுது.
ஆ
நான் ஒரு தடவை போய், இப்போ எனக்கு அடிக்கடி இப்படி வரும். அப்போ நான் என்னை கூப்பிட்டா சொல்லிடுவேன், மெயின் ப்ரோக்ராம்ஸ் ஏதாவது போனோன்னா இந்த பாருங்கள், எனக்கு வந்து கரெக்டாக ஏழரை மணிக்கு எனக்கு கொடுத்துடணும்.
ம்
ஏழரை மணிக்கு எனக்கு மைக் கொடுத்துடணும். நான் எட்டரை மணி எட்டே முக்கால் வரைக்கும் போயிட்டு ஜெபம் பண்ணி முடிச்சிடணும். ஒம்பது மணிக்கு பீப்புள் வீட்டுக்கு போயிடணும். நீங்கள் அதுக்கு மேலே இழுத்தீங்கன்னா நானே போய் நிறுத்திடுவேன் உங்களை. எனக்கு என் டைம் ஏழரை, நீங்கள் ஆறுலேருந்து பாடுங்க. சிறப்பு பாடல், சாதா பாடல், என்ன பாடல்னாலும் நீங்கள் பாடுங்க.
என்ன பாடல்?
சாதா பாடல், சாதா.
ஸ்பெஷல் பாடல்.
ஒரு தடவை ஸ்பெஷல் சாங்கிறாங்க, சிறப்பு பாடல்ங்கிறாங்க. அப்போ எனக்கு ஆர்கனைசர் பக்கத்தில் உட்காந்து நான் கேட்டேன், இந்த சிறப்பு பாடல் பாடுறாங்களே ஸ்பெஷல் சாங், இந்த ஆர்டினரி சாங்கே வராதா அப்படின்னு. இல்லை, பத்து ஆர்டினரி சாங் இருந்தால் தானே ஒன்று ஸ்பெஷல். எல்லாமே ஸ்பெஷல் ஸ்பெஷல். கடைசியில் என்ன ஆகுது, இவனை கையை தூக்கு காலத்துக்குன்னு சொல்லி இவன் டயர்டாகி அவன் அப்படி சோர்ந்து போய் உட்காந்து போய் பிரசங்கியார் அவனுக்கு போய் எழுப்புதல் இல்லை, அவனை போய் உயிர்ப்பிக்கணும். அதுக்கு பேர் ரிவைவல் இல்லை, ரெசரக்ஷன். அவன் செத்துட்டான், எக்ஸாஷன் ஆயிடுறான்ல பிரதர். எங்க ஃப்ரெஷ்ஷாக இருக்கான் வசனம் கேட்க. அதனால தான் அதனால தான் நல்லா எல்லாரும் கவனிங்க, அதனால தான் நெகேமியா காலத்தில், எஸ்ரா காலத்தில் ஒரு பெரிய எழுப்புதல். அவங்க ஒரு ஜாமம் மட்டும் நியாயப்பிரமாண புத்தகத்தை வாசித்தார்கள், அடுத்த ஜாமம் மட்டும் அவர்கள் கர்த்தரை துதி துதித்தார்கள், பாவங்களை அறிக்கையிட்டார்கள். Six hours word, six hours worship.
First six hours word, then six hours worship. ஏன்? Word only prepares you for proper worship. வசனம்தான் சரியான ஆராதனைக்கு உங்களே ஆயத்தப்படுத்தும். Because வசனத்தை நீங்கள் சரியாக வாசிக்கும் போது தான் அந்த வசனத்தின் தேவனை நன்றாக புரிந்து கொண்டு நீங்கள் ஆராதிக்க முடியும். அதனால தான் கொலோசியர் மூணு பதினாறுல அப்படி இருக்கு, கிறிஸ்துவின் வசனம் உங்களுக்குள் பரிபூரணமாய் வாசமாய் இருப்பதாக. அடுத்தது சங்கீதங்களினாலும் பாட்டுகள் எல்லாம் வருது. அடுத்து நம்ம இந்த ஆர்டரே உல்டா பண்ணிட்டோமே. பொதுவாக எல்லாமே உல்டா தான் வைங்களேன், அது வேற விஷயம். ஸோ இதை பயங்கரமாக உல்டா பண்ணிட்டோம். ஸோ என்னையே கேட்டால், நானும் ஒரு சபை போதாரா இல்லை, அதனால நான் செய்ய முடியாது. என்னையே கேட்டால் ஏதோ வந்தவொடனே ஒரு பாட்டு பாடிட்டு பைபிளில் ஆண்டவருடைய ஒரு நல்ல ஒரு குணாதிசயத்தை எடுத்து எவ்வளோ கேரக்டரிஸ்டிக்ஸ், ஹண்ட்ரட்ஸ் ஆஃப் கேரக்டரிஸ்டிக்ஸ் ஒன்று ஒன்று எடுத்து நல்ல எக்ஸ்போசிட்டரி ப்ரீச்சிங் கொடுத்து, இப்பொழுது இன்றைக்கு தேவனுடைய இந்த குறிப்பிட்ட குணாதிசயத்திற்காக நாம் அவரை ஆராதிப்போம். எனக்கு அது கிடைச்சது, இது கிடைச்சது, அது வந்து ஆராதனை இல்லை, அது வந்து நன்றி செலுத்துதல், thanks giving. Thanks giving வேறு, ஒர்ஷிப் வேறு அப்படின்னு சொல்லி அவங்கள அதை நடத்தினா அதில் கொஞ்சம் அர்த்தம் இருக்குது. அதை வந்து நம்ம சரியாக செய்யலை, ஆனால் பக்சிங் அதை சரியாக செய்தார். நான் பக்சிங்கோடைய ப்ரோக்ராம்ஸ் நிறைய அட்டன் பண்ணியிருக்கேன். நல்லா எடுத்து ஆண்டவருடைய ஒரு பர்டிகுலர் கேரக்டரிஸ்டிக்கை, அவருடைய குணாதிசயத்தை அழகாக விளக்கி நல்லா சொல்லிட்டு இப்பொழுது நாம் ஆராதிப்போம் அப்படின்னு சொல்லி அங்கங்கே இருந்து அவர் ஆராதிக்கலாம். அப்போ word leads to worship, worship may or may not lead to word. ரொம்ப சாரி, நான் ரொம்ப இது கொஞ்சம் it's very fundamental issue.
இப்போ நீங்கள் ஒர்ஷிப்னு சொல்கிறதுனால நான் கேட்குறேன். இப்போ வந்து இந்த நாட்களில் வேர்டுக்கு விட ஒர்ஷிப்புக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நீண்ட நேரம் பாடி ஆராதனை பண்ணி, அது உங்களுக்கு எல்லாம் தெரியும், லைட் ஆஃப் பண்ணி ஆன் பண்ணி எல்லாம் பண்ணிக்கிட்டு, இதுக்கு ஒர்ஷிப் கான்சர்ட்னு ஒன்று வச்சு அதுக்கு வந்து ஜனங்களெல்லாம் வர சொல்லி, சொல்லப்போனால் உனக்கு வசனம் பிடிக்குமா பாட்டு முக்கியமான்னு கேட்டால் பாட்டு தான் முக்கியம்னு பிடிக்கிற அளவில் இன்றைக்கி கிறிஸ்தவ மார்க்கம் போய்கிட்டு இருக்குது. அதை குறித்து நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
இதில் ஒர்ஷிப் வந்து எக்ஸைட்மெண்ட்டுக்கு நல்லா தான் இருக்கும்.
ஆ
அதுக்காக ஒர்ஷிப்பை வந்து நம்ம அண்டர்மைன் பண்ணலை. ஏன்னா ஒர்ஷிப் அவருடைய துதியை சொல்ல வருவார்கள், அதற்காகத்தானே ஒரு ஜனத்தையே அவர் ஆயத்தப்படுத்தினார்.
ஓகே. ம்.
அதெல்லாம் கரெக்டு தான். பட்டு ஒர்ஷிப் வந்து ஒரு நம்முடைய எக்ஸ்பீரியன்ஸுக்கு நல்லா இருக்கும். அந்த வேர்டு தான் நம்மளை வந்து எடிஃபிகேஷன், எக்யூப்மெண்ட்டு, அதுக்கெல்லாம் வேர்டு தான். அது அந்த இங்கே இருந்தால் வரணும். இதுதான். இது ஒரு லைஃப் டைம் போதாது. நம்ம திருப்பி திருப்பி தெரிஞ்ச ரெண்டு மூணு வசனங்களை தானே சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். ஃபுல் பைபிளே வரலையே. ஸோ அதனால் நீங்கள் வசனம் குறையுதுன்னு சொல்லாதீங்க, வசனமே இல்லை.
ரொம்ப சாரி, ரொம்ப சாரி. நான் I'm not criticising or commenting, my heart is crying. இவ்வளோ பெரிய பைபிள் எதுக்கு ஆண்டவர் கொடுத்தாரு? நான் என்னுடைய வேதத்தின் மகத்துவத்தை அவர்களுக்கு எழுதி கொடுத்தேன். அவர்கள் அந்நிய காரியமாக எண்ணார். அறியாமையினாலே அறிவில்லாமையினாலே என்னுடைய ஜனங்கள் நாசமாகிறார். ஸோ வேர்டு வேர்டுன்னு அவங்க சொல்கிறாங்க, இவாஞ்சலிக்கல்ஸு, நான் பெண்டிகாஸ்டல்ஸு, இவங்க ஒர்ஷிப் ஒர்ஷிங்கிறாங்க. அதனால தான் சொன்னேன், ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு மீட் பண்ணி ஒரு கல்யாணம் பண்ணிக்கணும். இல்லை இல்லை, I'm stress strong word, but that's what is should happen. கொஞ்சம் எல்லாரும் பைபிள் இருந்தால் எடுங்களா? சாரி, எல்லாரும் பைபிள் கொண்டு வந்திருக்கீங்களா? ரோமன்ஸ் ஃபிஃப்டீனில் எடுங்க, ஒரு முக்கியமானது. இதை வந்து அந்த காம்பினேஷன் நீங்கள் சொன்னீங்கல்ல, அப்புறம் அதுக்காக தான் அதை எடுக்கிறேன்.
Okay,
Sorry, I am not suppose to preach.
no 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 நீங்கள் பேசுங்கண்ணே, சொல்லுங்கள் அதை.
Romans fifteen ஃபிஃப்டீனில் எயிட்டீன்லேருந்து, I will not dare to speak of any of those things which Christ has not accomplished through me in word, deed, and then nineteenth words, signs. Paul சொல்றார் மூணு காரியம், வேர்ட், டீட், சைன்ஸ். என்னுடைய ஃபேன்சிஃபுல் இன்டர்பிரேஷன், என்னுடைய யூகம், இதுதான் கரெக்ட் நான் சொல்லலை, என்னுடைய யூகம். நான் பெண்டிகாஸ்டல்ஸ் ஜென்ரலாக very strong in the word. இன்னைக்கு ஸ்டடி பைபிள்ஸை உலகத்துக்குள்ள கொண்டு வந்தது பிரதரன் அண்ட் பேப்டிஸ்ட் தான். பெண்டிகாஸ்டல் இது பின்னால் தானே வந்துச்சு, டேக்ஸ் பைபிள் பின்னால் தான் வந்துச்சு. இப்போ அதே மாதிரி டேக்ஸ் பைபிள் பிறகு இந்த இப்போ அந்த ஃபுல் லைஃப் ஸ்டடி பைபிள்லாம் பின்னால் வந்தது. But Scofield, Thompson chain reference, இது எல்லாமே வந்து முதல்ல வந்தது. ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய பைபிள் கமெண்ட்ரிஸு, ஸ்காலர்ஸ், இதெல்லாம் வந்தது இந்த நான் பெண்டிகாஸ்டல் குரூப்பில் வந்து. Brethren Baptist strong in word. Deed, இது வந்து இந்த நற்செயல்கள், இந்த இது ஆஸ்பத்திரி நடத்துறது, ஸ்கூல் நடத்துறது, அனாதை இல்லங்கள் நடத்துறது, லெப்ரசோரியம் நடத்துறது, சானட்டோரியம் நடத்துறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த அந்த அளவுக்கு இவாஞ்சலிக்கல் இல்லாமல் இருக்கிற ட்ரெடிஷ்னல் சர்ச்சஸ் இருக்குல்ல, இப்போ அந்த சிஎஸ்ஐ அது இது இந்த மாதிரிலாம், அந்த லூத்தரன் அந்த மாதிரிலாம் அவங்கெல்லாம் அதில் ஸ்ட்ராங். இந்த சயின்ஸ் இருக்குல்ல, அடையாளங்கள், இது பெண்டிகாஸ்டல்ஸில் நடக்காட்டா கூட அது நம்ம அதுன்னு சொல்கிறோம் இல்லையா? சயின்ஸ், அடையாளங்கள், அடையாளங்கள். ஸோ நான் என்ன நினைக்கிறேன்னா, ஒரு மூணு ஸ்ட்ரீமு. அந்த எக்ஸ்ட்ரீம் நான் பெண்டிகாஸ்டல், நடுவில் somewhere in the middle maybe you can say traditional main line, அடுத்தது பெண்டிகாஸ்டல், இந்த அடுத்தது. இந்த மூணு ஸ்ட்ரீமும் கண்டிப்பாக ஒருத்தருக்கு ஒருத்தர் கட்டி பிடிச்சி கையை கொடுத்து, உன்ட்ட வந்து நான் கற்றுக்கிடுறேன், என்கிட்ட வந்து நீ கற்றுக்க, உனக்கு நீ வேணும், எனக்கு நீ வேணும், we need each other, so let us not needle each other அப்படின்னு வரணும்.
ம் ம்
அது வந்தால் அதான் ஒரு பெரிய ஃபைனல் ரிவைவலாக இருக்குங்கிறது என்னுடைய கருத்து. இந்த கருத்தை நான் யார்கிட்ட இருந்து பாரோ பண்ணேன்னா டேவிட் பாசன்ட்ட இருந்து நான் பாரோ பண்ணேன். இது என்னுடைய சொந்த கருத்து அல்ல. அழகாக கொண்டு வந்திருக்கார். நான் இதை thoroughly convinced convinced both by his writing and from my observation today in the world. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஸ்ட்ரென்த் இல்லையா? இல்லையா?